உன்மத்தை பைரவனே போற்றி. ஓம் உறங்கையில் காப்பவனே போற்றி. ஓம் ஊழ்வினை தீர்ப்பவனே போற்றி. ஓம் எல்லை தேவனே போற்றி. ஓம் எளிதில் இறங்குபவனே போற்றி. ஓம் கபாலதாரியே போற்றி. ஓம் கங்காள மூர்த்தியே போற்றி. ஓம் கர்வ பங்கனே போற்றி. ஓம் கல்பாந்த பைரவனே போற்றி. ஓம் கதாயுதனே போற்றி. ஓம் கனல் வீசும் கண்ணனே போற்றி. ஓம் கருமேக நிறனே போற்றி. ஓம் கட்வாங்க தாரியே போற்றி. ஓம் கலவை குலைப்பவனே போற்றி. ஓம் கருணாமூர்த்தியே போற்றி. ஓம் காலபைரவனே போற்றி. ஓம் கபாலிகர் தேவனே போற்றி. ஓம் கார்த்திகையில் பிறந்தவனே போற்றி. ஓம் காலாஷ்டமி நாதனே போற்றி. ஓம் காசிநாதனே போற்றி. ஓம் காவல் தெய்வமே போற்றி. ஓம் கிரோத பைரவனே போற்றி. ஓம் கொன்றை பிரியனே போற்றி. ஓம் சண்ட பைரவனே போற்றி. ஓம் சட்டநாதனே போற்றி. ஓம் சம்ஹார பைரவனே போற்றி. ஓம் சங்கடம் தீர்ப்பவனே போற்றி. ஓம் சிவன் தோன்றலே போற்றி. ஓம் சிவாலயத்து இருப்பவனே போற்றி. ஓம் சிவ தோன்றலே போற்றி. ஓம் சிவாலயத்து இருப்பவனே போற்றி. ஓம் ஷிகனே போற்றி. ஓம் சீர்காழி தேவனே போற்றி. ஓம் சுடர் சடையனே போற்றி. ஓம் சுதந்திர பைரவனே போற்றி. ஓம் சிவ அம்சனே போற்றி. ஓம் சுவச்ச பைரவனே போற்றி. ஓம் சூலதாரியே போற்றி. ஓம் சூழ்வினை அறுப்பவனே போற்றி. ஓம் செம்மேனியனே போற்றி. ஓம் சேஸ்திர பாலனே போற்றி. ஓம் தட்சனே போற்றி. தட்சனை அழித்தவனே போற்றி. ஓம் தலங்களின் காவலனே போற்றி. ஓம் தீது அழிப்பவனே போற்றி. ஓம் தூர் சொப்பன நாசகனே போற்றி. ஓம் தெற்கு நோக்கனே போற்றி. ஓம் தைரியமானவனே போற்றி. தைரியம் அழைப்பவனே போற்றி. ஓம் நவரச ரூபனே போற்றி. ஓம் நரசிம்மநாதனே போற்றி. ஓம் நள்ளிரவு நாயகனே போற்றி. ஓம் நரகம் நீக்குபவனே போற்றி. ஓம் நாய் வாகனனே போற்றி. ஓம் நாடி அருள்வோனே போற்றி. ஓம் நிமலனே போற்றி. ஓம் நிர்வாணனே போற்றி. ஓம் நிறைவளிப்பவனே போற்றி. ஓம் நின்றருள் ஓனே போற்றி. ஓம் பயங்கர ஆயுதனே போற்றி. ஓம் பகை அளிப்பவனே போற்றி. ஓம் பரசு ஏந்தியவனே போற்றி. ஓம் பலிபீடத்து உரையோனே போற்றி. ஓம் பாவம் தீர்ப்பவனே போற்றி. ஓம் பால பைரவனே போற்றி. ஓம் பாம்பணிந்த தெய்வமே போற்றி. ஓம் பிரகல காலனே போற்றி. ஓம் பிரம்ம சிரஸ்தேத்தனே போற்றி.
ஓம் பூஷண பைரவனே போற்றி. ஓம் பூதங்களின் நாதனே போற்றி. ஓம் பெரியவனே போற்றி. ஓம் பைராகியர் நாதனே போற்றி. ஓம் மலநாசகனே போற்றி. ஓம் மகோதரனே போற்றி. ஓம் மகா பைரவனே போற்றி. ஓம் மலையாய் உயர்ந்தவனே போற்றி. ஓம் மகா குண்டலனே போற்றி. ஓம் மார்த்தாண்ட பைரவனே போற்றி. ஓம் முக்கண்ணனே போற்றி. ஓம் முக்தி அருள்வோனே போற்றி. ஓம் முனீஸ்வரனே மரதனே போற்றி. ஓம் மூலமூர்த்தியனே மூர்த்தியே போற்றி. ஓம் யமவாதனே நீக்குபவனே போற்றி. ஓம் யாவருக்கும் எளியவனே போற்றி. ஓம் ருத்ரனே போற்றி. ஓம் ருத்ராட்ச தாரியே போற்றி. ஓம் வடுக பைரவனே போற்றி. ஓம் வடுகூர் நாதனே போற்றி. ஓம் வடகிழக்கு அருள்வோனே போற்றி. ஓம் வடைமாலனே மாலை பிரியனே போற்றி. ஓம் வாரணாசி வேந்தே போற்றி. ஓம் வாமர்க்கு அருளியவனே போற்றி. ஓம் விரும்பியதை அருள்வோனே போற்றி. ஓம் விபூஷண பைரவனே போற்றி. ஓம் விழாமல் காப்பவனே போற்றி போற்றி. எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். எப்படி இருக்குது காலபைரவருடைய தகவல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். live பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். ஓகே, live முடிச்சுக்கலாமா? இல்லாட்டினா live ல இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், இல்லாட்டினா live முடிச்சுக்கலாம். சரிங்களா? live ல இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். இனிய காலபைரவர் அஷ்டமி தின நல்வாழ்த்துக்கள். சரிங்களா? கமெண்ட் பண்ணிங்கன்னா பேசலாம். சைலண்டாக பார்த்துட்ருக்கீங்க, சொல்லுங்கள் பார்ப்போம். ஓகே.